Tamil சின்னத்திரைகளில் துடிதுடிப்பான நடிகையாக பெயர் பெற்ற இவர் சின்னத்திரைகளில் தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சிகள் அனைத்துமே மிக பிரமாண்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட இவர் இப்போது கணவனை விட்டு பிரிந்து தனிமையில் தள்ளாடுகின்றார். இவருடைய திருமணத்துக்கு நட்சத்திர பட்டாளங்களே அனைவரும் திரண்டு செல்ல அந்த திருமண விழாவே நட்சத்திர ஒளியில் மிளிர்ந்தது என்று கூறலாம். அந்த வகையில் மிகவும் பிரபல்யமான இவர் சின்னத்திரையில் சாதாரண நடிகை, தொகுப்பாளினி என்று தனது வாழ்க்கையை படிப்படியாக முன்னேற்றி கொண்டு சென்று இப்போது பெரிய திரை வரை சென்று மிக பெரும் வெற்றியை கண்டிருக்கின்றார். எத்தனை வெற்றிகள் கிடைத்தாலும் சந்தோஷமான தருணங்கள் நிலைத்தாலும் இவருடைய வாழ்க்கையின் சோகங்கள் மிகவும் துக்கத்தை கொடுக்கின்றது. சில மாதங்களுக்கு முன்பாக இவர் கணவரை விட்டு பிரிந்து விட்டதாகவும் தனியாக வாழ்ந்து வருவதாகவும் ஓர் வதந்தி கிளம்பியிருந்தது. அதை மறுத்த இவர் தாங்கள் ஒன்றாகத்தான் இருக்கின்றோம், சந்தோஷமாக இருக்கின்றோம் என்று கூறியிருந்தார். இப்போது மீண்டும் ஓர் வதந்தி கிளம்பி இருக்கின்றது. இவர் நடித்திருக்கும் திரைப்படத்தில் திருமதி என்பதற்கு பதிலாக செல்வி என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து இவர்கள் பிரிந்து விட்டதாகவும் தனித்தனியாக வசித்து வருவதாகவும் விவாகரத்துக்காக பதிந்திருப்பதாகவும் ஒரு சில வதந்திகள் மீண்டும் கிளம்பியிருக்கின்றன. இவை அனைத்தையும் உறுதி செய்வதற்காக நேரடியாக அவரையே தொடர்பு கொண்டு அவர் மூலமாக உண்மை தகவலை வெளியிடுவதற்காக காத்திருக்கின்றோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக உண்மை தகவலை உடனுக்குடன் நீங்களும் தெரிந்து கொள்ளலாம். இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.